அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 30/3/2017 வியாழக்கிழமை காலை 11:47 வரை அசுபதி நட்சத்திரமும் பின்பு பரணி நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. நீங்கள் வரக்கூடிய ஏப்ரல் மாத ராசி பலன் பார்த்துட்டிங்களான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா video பதிவிற்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் வீடியோவை பாருங்கள். இன்றைய ராசி பலன் மேஷம். மகிழ்ச்சி தரும் நாள். இன்று புதிய முயற்சி, புதிய வேலைக்கு விண்ணப்பம் செய்வது, தொழிலுக்கான புதிய திட்டங்களை துவங்குவது என இன்று செயல்படுத்தும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதிய நண்பர்கள் தொடர்பு கிடைக்கும். இன்று கணவன் மனைவிக்குள் ஒருங்கிணைந்த கருத்து உருவாகும். தொழிலில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் தன்னம்பிக்கை உயரும். சிறப்பான நாளாக, முயற்சிக்கு பலனளிக்கும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். ரிஷபம். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக பயணம் சென்று வருவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் அனைவரின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழிலில் இருந்த போட்டிகள் விலகும். புதிய தொழில் வாய்ப்பு கிடைக்கும். புதிய மொபைல் ஃபோன் மாற்றம் செய்வீர்கள். நண்பர்களுடன் பிரயாணம் அல்லது நண்பர்களுடன் புதிய தொழிலுக்கான முயற்சி செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலைக்கான விண்ணப்பம் மற்றும் வேலை பார்க்கும் இடத்திலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மிதுனம். புதிய நட்பு கிடைக்கும் நாள். சிலர் பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். உங்கள் தனவரவு அதிகரிக்கும் நாள். வியாபாரம் பெருகும். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் திட்டமிட்டு உங்கள் வேலையை முடிப்பீர்கள். செல்வாக்கு உயரும். அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் என்று எதிர்பார்ப்பவர்களுக்கு இன்று நல்ல தகவல் கிடைக்கும். இடமாற்றம் முயற்சிப்பவர்கள் இன்று முயற்சி செய்யவும். இன்று மகிழ்ச்சி தரும் நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. கடகம். மனதளவில் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். பிள்ளைகளுக்கு புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானமாக செல்வது நன்மையை தரும். தொழில் சார்ந்த பயணம் அமையும். பெண்களுக்கு வயிறு வலி, முதுகு வலி ஏற்படலாம். சிலர் மருந்து மாத்திரைகள் வீட்டில் உள்ளவர்களுக்கு வாங்க நேரிடும். வேலை பார்க்கும் இடத்திலும் தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கும் இன்று வெற்றியை கிடைக்கும் நாள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உறவினர்களின் வருகையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 to 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. சிம்மம். மனக்கவலை அகலும் நாள். நேற்றிருந்த நிலை மாறும். மனதில் இருந்த தேவையற்ற பயம் நீங்கும். உடன்பிறப்புகளுக்கு உங்கள் உதவி தேவைப்படும் நாள். உங்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் உதவிகள் கிடைக்கும் நாள்.
திருமணம் வரன் பற்றிய தகவல்கள் கிடைக்கும். வீட்டில் சுப செய்திகள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும். தொழிலில் வருமானம் கூடும். வியாபாரம் பெருகும். வேலை பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சியை தரும் சம்பவம் நடக்கும். நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கன்னி, தேவையற்ற பேச்சினால் மற்றவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நண்பர்களுடன் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தையின் சொத்து சம்பந்தமான தகவல் பிரச்சனையை தரும். தொழிலில் கூடுதல் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். வியாபாரம் சுமாராகவே இன்று நடக்கும். தொழிலாளர்கள் பண விஷயமாக உங்களுடன் விவாதம் செய்ய நேரலாம். அமைதி சிறப்பை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் 11 முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். துலாம், அலுவலகத்திலும் செய்யும் தொழிலிலும் வளர்ச்சியும் மன மகிழ்ச்சியும் ஏற்படும் நாள். உடன் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளால் இருந்த தொந்தரவு நீங்கும். கருத்து வேறுபாடு நீங்கும். சிறந்த வாய்ப்புகள் தகவல்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகளின் அன்பும் பாராட்டுதலும் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. சிலருக்கு இடமாற்றம் தகவல்கள் கிடைக்கும். பாராட்டை பெறக்கூடிய நாளாக இன்று அமையும். குடும்பத்தில் உள்ள அனைவரின் தேவைகளையும் நிறைவேற்றும் நாள் இன்று. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. விருச்சிகம், வீட்டில் இருந்து வந்த மனவேதனைகள் குறையும் நாள். பணம் செலவு ஆகக்கூடிய நாளாக அமையும். தாய் வழி ஆதரவு மகிழ்ச்சியை தரும். சிலர் மனைவி பிள்ளைகளுக்கு புதிய ஆடைகள் பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். சொத்து சம்பந்தமான பேச்சு முன்னேற்றத்தை தரும். புதிய வாகன மாற்றம் செய்ய சிறந்த நாள். நண்பர்களுக்கு மன வருத்தம் ஏற்படலாம். ஆன்மீக பயணம் நன்மையை தரும். மன அமைதியை கொடுக்கும். இன்று அம்மன் கோயில் வழிபாடு மிகவும் சிறப்பு. தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. தனுசு, பிள்ளைகளின் உடல்நலத்தில் கவனம் தேவை. தோல் அலர்ஜி ஏற்படலாம். சகோதரர்களுடன் அல்லது உறவினர்களுடன் சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மனைவி மற்றும் தாயாருடன் முட்டுவலி ஏற்படலாம். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். தொழிலில் பண வருவாய் அதிகரிக்கும். மனைவிக்கான முன்னேற்றத்தில் புதிய முயற்சி வெற்றியை தரும் நாளாக அமையும். பொருட்களை மறந்து செல்ல நேரிடும். வாகன செலவு உண்டு. பணம் செலவாகும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு.
மகரம், பணவிரயம் ஏற்படும் நாள். நண்பர்களின் உதவி கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் ஏற்படும். புதியவை கற்பதில் ஆர்வம் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் சில பெண்களால் பிரச்சனை ஏற்படலாம். உறவுகள் உதவி செய்வர். குடியிருப்புகள் மாற்றம் அல்லது வாகன மாற்றம் ஏற்படலாம். தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கும். வருமானம் கூடும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும் நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கும்பம், நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாள். சிலருக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். வெளியூர் அன்பர்கள் ஆதரவும் ஏற்படும். தொழிலில் விரிவுபடுத்த நினைப்பது முயற்சி பலனளிக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். பெண்கள் மூலம் நன்மைகள் நடக்கும் நாள். புதிய வாய்ப்புகள் வேலை பார்க்கும் இடத்தில் பெறுவீர்கள். பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மீனம், நண்பர்களால் மன வருத்தம் ஏற்படும் நாளாக இன்று அமையும். சிலருக்கு தொழிலில் போட்டிகள் உருவாகும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு ஏற்படும். சிலருக்கு கண் அல்லது பல்வலி ஏற்பட்டு மருத்துவ செலவு உருவாகும். ஆன்மீக வழிபாடு மன நிம்மதியை ஏற்படுத்தும். மனைவிக்கு சுப பலன்கள் ஏற்படும் நாளாக இன்று அமையும். பெண்களுக்கு தாய்வழி சொத்துக்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தை தகவல்கள் நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.